என்னப்பா ஜானி, இன்னைக்கு எதை பற்றி?
கிறிஸ்தவம் இன்னைக்கு சபைகள்னு சொல்லப்படுற இடத்துல கெட்ட வார்த்தைகளை சாதாரணமாக பேசக்கூடிய லெவலில் வந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
இனிமேல் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள போறோம். கவனிங்க, யாராவது நான் ஓடிட்டு இருக்கும்போது இதை பாத்துங்க பாருங்க, john jebaraj என்னப்பா என்னப்பா என்ன என்ன சொல்பா, இப்படி ஆடக்கூடாது, போடாங்க கொய்யா.
டேய் ஜானி, என்னடா இது பழைய கரையாச்சேடா, இதேடா கொண்டு வர?
இல்லைடா, ஒரு புது கதை ஒன்று வந்திருக்கு. அதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த கதை தான். இது ஞாபகம் இருக்குல்ல, இது நடந்தது தெரியும்ல. இதை மக்கள் எல்லாம் எதிர்த்து அன்னைக்கே கேள்வி கேட்டு ஒரு வழி ஆக்கியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு போயிருக்காரா?
எந்த அளவுடா?
பிரச்சனை இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவர் என் கூட தான் இருக்காருங்கிற ஃபெய்த் உனக்கு இருக்குன்னா கொம்மால உன்னை எவனும் தொட முடியாது. One two three four.
டேய் என்னடா இப்படி கெட்ட வார்த்தையே பேச ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஏய், நான் மட்டும் என்னடா சொல்கிறேன், அதனால தான்டா இந்த வீடியோவே. இதுக்கெல்லாம் காரணம் பாடுறா.
கொய்யால அப்படின்னு இவர் சொல்லிட்டாரு. யாரு? john jebaraj சொல்லிட்டாரு.
கொய்யால நான் சொன்னாரு, போடாங்கொய்யான்னு தானே சொன்னாரு.
வே அகத்தியன் ஐயாவை பற்றி சொல்ல வேணும். அவர் எதையுமே கேட்க மாட்டாரா? இன்டர்வியூவில் யாராவது பேசி பரபரப்பாகணும், அவ்வளோதான். எங்கேயோ ஏதோ காதில் கேட்டதை அப்படியே வந்து சொல்லுவார், கொய்யாலன்னு சொல்லிட்டாருன்னு.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த கொய்யாலைங்கிறது ஒரு பெரிய தப்புன்னு சொல்லக்கூடிய இந்த அதி அதிபுத்திசாலிகள், அதிமேதாவிகள், இந்த பயங்கர பக்திமான்கள், பக்தி பழங்கள்லாம் இருக்காங்களே.
யாரடா பொலவன்னு திட்டுறாருன்னு யோசிக்கிறீங்களா? பாருங்க யாருன்னு.
லிசன் லிசன்.
ஐயையோ இவரா? காதெல்லாம் வலிக்குமேடா. சரி இவரையா பழம்னாரு?
ஹலோ, உன் வாயிலேயே அவன் இவன் வயசு முப்பது வரல, அவன் இவன் நாக்க வெட்டிடுவேன், வெண்ண கொய்யா. எங்கடா படிச்ச, எங்க படிச்ச?
இவரை தான் அகப்பியன் பழம்னு சொன்னார்னு ஒத்துக்கிறீங்களா? சரி, குறைஞ்சபட்சம் இவரையும் பழம்னு சொன்னார்னு ஒத்துப்பீங்களா?
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த கொய்யாலைங்கிறது ஒரு பெரிய தப்புன்னு சொல்லக்கூடிய இந்த அதி அதிபுத்திசாலிகள், அதிமேதாவிகள், இந்த பயங்கர பக்திமான்கள், பக்தி பழங்கள்லாம் இருக்காங்களே, அதுல எவ்வா யாராவது ஒரு ஆளு சாதி பார்க்கறத தப்புன்னு ஒத்துக்குவாரா?
என்னடா ஒரு ஆள் கெட்ட வார்த்தை பேசியிருக்கான், அதையும் சரின்ற அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு பார்க்குறீங்களா?
ஏய், இது என்னடா ஆச்சரியம், அவர் john jebaraj போக்சோ கேஸில் போனது பரவாயில்ல, அவ்வளோ பெரிய மோசமான ஆள் இல்லைன்னு பேசி முட்டு கொடுத்தவர் தான்டா.
சரி இவர் சொன்ன அந்த பழம் ஜாதிக்கு எதிராக பேசியிருக்கான்னு பார்ப்போமா?
அதனாலதான் சபைக்குள்ள பல ஜாதிகள் இல்லைன்னு சொல்றோம், உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டாலும்.
எப்படி நாசுக்கா சொல்லுவார் பாரு.
கொஞ்சம் தாத்தா பேர் கேட்பாங்க. ஏன்னா தாத்தா பேர் சொன்னா அவர் அடமொழி போட்டு சொல்லுவாரு, நாடாரா முதலியாரா. ஏன்னா தாத்தா பேர் கேட்பாங்க, உங்க பேர் கேட்பாங்க, உங்க அப்பா பேர் கேட்பாங்க. தாத்தா பேருங்களையும் ஒன்றும் பிடிபடலாம். அடுத்தால எந்த ஊருன்னு கேட்பாங்க, தெரிஞ்சிடும்.
இதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை.
ஆனா கிறிஸ்து வந்தபோது, கிறிஸ்து வந்தபோது உயர்ந்தவன் என்றும் இல்லை, தாழ்ந்தவன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை என்ற உறவுக்குள்ளே நாம் வந்தோம்.
என்னடா ஜானி, எந்த பழமும் ஜாதிக்கு எதிராக பேசுனது இல்லைன்னு அகத்தியன் சொன்னார். ஆனால் இந்த பழம் நல்லாவே பேசியிருக்கு.
சரி விட்றா, போகிற போக்கில் அடிச்சு விட்றது இவருக்கு வேலை தானே. சரி, நீ என்னதான் சொல்ல வர? கெட்ட வார்த்தை வந்ததுக்கு காரணம் தான் என்ன?
ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ கொசுவுக்கு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை முழுங்குற கேசுங்க இவங்க எல்லாம் அப்படின்னு நான் சொல்றேன்.
இதை தாண்டா சொல்ல வர. ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேச ஆரம்பிக்கும் போதே இதெல்லாம் தவறுன்னு கிறிஸ்தவம் சொல்லியிருந்தா, இல்லைன்னா கிறிஸ்தவர்கள் சொல்லியிருந்தா, இன்னைக்கு இவ்வளோ மோசமான கெட்ட வார்த்தைகளை சரளமாக சாதாரணமாக பேச வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்குமா? ம் சொல்லு பார்க்கலாம்.
கரெக்டு தான்டா. அதுலேயும் விசேஷமா இந்த மாதிரி ஆட்கள் அந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசுனதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பார். சை.
உங்களுள் பாவம் செய்யாதவன் இவள் மீது முதலாவது கல் எடுத்து எறியட்டும்னு சொல்றாரு. அவனால கல் எடுத்து எறிய முடியலைங்கிறதுக்காக இயேசுநாதர் வந்து இந்த பொண்ணு செஞ்சது கரெக்ட்னு சொன்னாரா அப்படின்னாக்கா இல்ல, பொண்ணு செஞ்சது தப்பு தான், தண்டனை கொடுக்கறதுக்கு நீ லாயக்கு இல்லைன்னு சொல்ல வர்றேன்.
இவர் மட்டும் ஜாதி பார்க்குறவனது எல்லாம் தண்டனை கொடுக்கறதுக்கு லாயக்குள்ளவரோ?
டேய், இவர் இயேசு கிறிஸ்துவின் மறு உருவம்டா. இவருக்கு எல்லா தகுதியும் இருக்கு.
john jebaraj பேசுனது எனக்கு தெரிஞ்சு கொய்யால அப்படின்ற வார்த்தை வந்து ஒரு தவறான கெட்ட வார்த்தை. கொய்யாங்கிறது ஒரு மரத்துக்கு பேரு, அது ஒரு பழத்துக்கு பேரு, கொய்யா பழம்.
என்ன ஒரு முட்டு. சரி, இப்போ இந்த கிப்பை பாருங்க, இதுக்கு எப்படி முட்டு கொடுப்பீங்க?
பிரச்சனை இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவர் என் கூட தான் இருக்காருங்கிற ஃபெய்த் உனக்கு இருக்குன்னா கொம்மால உன்னை எவனும் தொட முடியாது. One two three four.
டேய், இதுக்கு எப்படி முட்டு கொடுப்பாங்கன்னா, கொம்மாலன்றது ஒரு கெட்ட வார்த்தையே இல்லை. உங்க அம்மா மேலே, இது மூணு வார்த்தையா பெரிய, இது கெட்ட வார்த்தையே இல்லை பாத்தியா அப்படி சொல்லி அகத்தியன் முட்டு கொடுப்பாருடா. சரியான ஆள்றா இவரு.
அப்ப இதை வந்து மதுரையில் உள்ளவங்க வந்து அதை ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி எல்லாம் பேசுறாங்க, ஒரு ஒரு அநாகரிகமான ஒரு வார்த்தை அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் என்ன சொல்றேன்னா, அந்தந்த வயசு இல்லை, இயேசுநாதர் வந்து இல்லை அப்படி இல்லை, அவர் இனி ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி பேசுவார்னு நினைக்கிறீங்களா?
ஓகே ஓகே. ஸோ இதுக்கும் ஸ்பிரிச்சுவல் இதுக்கும் ஒரு
பேச மாட்டார்.
பிரச்சனை இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவர் என் கூட தான் இருக்காருங்கிற ஃபெய்த் உனக்கு இருக்குன்னா கொம்மால உன்னை எவனும் தொட முடியாது. One two three four.
மக்களே, இவரும் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து அந்த மாதிரிலாம் பேச மாட்டார். அதனால் இப்போ ஏதோ பேசிட்டு போகிறாரு, கம்முன்னு விட்டுருங்க, சரியா? <laughs> அப்படி தான் அகத்தியன் சொல்கிறாரு.
இன்னைக்கு இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகளை பத்து வருஷத்துக்கு புரட்சே நான் கொஞ்சம் மாற்றி பேசியிருக்கலாம். நானே சொல்றேனே, ஊழியத்தினுடைய ஆரம்பத்தில் நான் பேசுறேன் பாருங்களேன், அதெல்லாம் நான் இப்போ பேசுறது கிடையாது.
சரி, ஓகே ஓகே ஓகே
ஏன்னா ச்சே இவ்வளோ இப்படியெல்லாம் நான் பேசியிருக்கேனா? இந்த வீடியோ யுகம் வந்ததுக்கு பிறகுதான் நம்முடைய வளர்ச்சியவே நாம கண்டுபிடிக்க முடியுது.
எப்பா டேய் டேனி, இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஓநாய்கள் வளர்ந்துட்டே தான் இருப்பாங்க.
நான் சொல்றது புரியுதா?
ம் ஓகே, புரியுது.
அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஒரு ஆள் வந்து செஞ்ச தப்பான தப்பு தான், ஆனா அந்த தப்பை தப்புன்னு சுட்டி காட்டக்கூடிய வலிமை உடையவர்கள் இன்னும் அவரை தப்புன்னு சொல்லலை.
சரி.
அப்போ அகத்தியன் இத்தனை வருஷமாக கூவி கூவி ஜாதி இல்லை ஜாதி இல்லைன்னு வியாபாரம் பண்ணாரே, அந்த ஜாதி இல்லைன்னு சொல்கிறதுக்கு வலிமை படைத்தவர் அகத்தியன் இல்லை அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரா? ஏன்னா இத்தனை வருஷத்தில் யாரும் ஜாதியை இல்லைன்னு மாறலையே.
பிரச்சனை இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவர் என் கூட தான் இருக்காருங்கிற ஃபெய்த் உனக்கு இருக்குன்னா கொம்மால உன்னை எவனும் தொட முடியாது. One two three four.
மக்களே, இனியும் நீங்கள் சும்மா இருப்பீங்களா இல்லை கேள்வி கேட்பீங்களா? இந்த நபர் மலேசியாவில் சபை நடத்துகிறாரு, ஜஸ்டினுடைய ஃபாலோவர். ஜஸ்டின் சபை மக்களாக இருக்கட்டும், இல்லை இந்த நபருடைய சபை மக்களாக இருக்கட்டும், இல்லை நியர்பையில் இருக்கிற மக்கள்லாம், நீங்கள் சொன்னது தப்பு, இதுலேருந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், பப்ளிக்காக மன்னிப்பு கேட்கணும்னு எல்லாரும் வாய்ஸ் அவுட் பண்ணுங்கள். அப்படியாவது கொஞ்சமாவது பயம் வரட்டும். என்ன சொல்கிறீங்க? பண்ணலாமா வேண்டாமா?
அட நீ வேறப்பா, மக்கள் எல்லாரும் யாராவது பண்ணுவாங்க, நமக்கு எதுக்கு அப்படின்னு ஒதுங்கி தான் நிற்பாங்க. நீ வேணா பாரேன்.